வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். அனுர அரசுக்கு தபால் ஊழியர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. இனிப்பு பண்டங்கள் தரம் குறித்து ஆராய்வதற்கு முறைமை ஒன்று தயாரிக்கப்பட வேண்டும், விசேட வைத்தியர் சுரந்த பெரேரா. போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவரிடமிருந்து அதிகளவான பணம் மீட்பு. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அங்கீகரித்த இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை. இனி விரிவான செய்திகள். நாட்டில் உள்ள தபால் ஊழியர்களின் தொழில் பிரச்சினைகளை தீர்ப்பதில் அனுர அரசாங்கம் உரிய கவனம் செலுத்தாவிடின் போராட்டங்களில் ஈடுபட நேரிடும் என ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி எதிர்வரும் 19ஆம் திகதிக்கு பின்னரும் தமது பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்காவிடின் முன்னறிவிப்பின்றி தொழில் ரீதியாக நடவடிக்கை எடுக்க நேரிடும் என முன்னணியின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர்கள் இதனை குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பில் ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியின் இணை அழைப்பாளர் சிந்தக பண்டார தெரிவிக்கையில், தபால் ஊழியர்களின் சம்பள பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு மக்கள் விடுதலை முன்னணியின் தபால் தொழிற்சங்க பிரதிநிதிகளே ஆரம்ப முன்னோடிகளாக திகழ்கின்றனர். இதன் காரணமாக தற்போதைய அரசாங்கத்திற்கு முன்னர் சம்பளம் தொடர்பாக வழங்கப்பட்ட முன்மொழிவுகள் இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் என நம்புகிறோம். கடந்த 2015ஆம் ஆண்டுக்கு பின்னர் தபால் திணைக்கள ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்படவில்லை. அந்த வருடத்தின் பின்னர் சம்பளத்துடன் கொடுப்பனவுகள் இணைக்கப்பட்ட போதிலும் தபால் ஊழியர்கள் ஓய்வு பெறும் போது கொடுப்பனவுகள் கிடைக்கப்பெறுவதில்லை. அத்துடன் தபால் துறையில் 2000 அதிகாரிகள் மற்றும் 4000 இளநிலை பணியாளர்களின் வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. தபால் ஊழியர்களின் சம்பள பிரச்சினைக்கு உரிய தீர்வு வழங்கப்படாவிட்டால் தற்போதைய அரசாங்கத்துடன் இணைந்து செயற்படுவதில் சிக்கல் நிலை ஏற்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்படும் இனிப்பு பண்டங்கள் மற்றும் உணவுகளின் தரம் தொடர்பில் ஆராய்வதற்கான முறைமை ஒன்று தயாரிக்கப்பட வேண்டும் என இலங்கை மருத்துவ சபையின் தலைவர் விசேட வைத்தியர் சுரந்த பெரேரா தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இதனை குறிப்பிட்ட அவர், தரமற்ற உணவுகளை உட்கொள்வதன் காரணமாக நுகர்வோர் இன்னல்களுக்கு முகம் கொடுக்கின்றனர் எனவும் தெரிவித்துள்ளார். இது தவிர உணவு ஒவ்வாமை, சுவாச நோய் உள்ளிட்ட பல பிரச்சினைகளுக்கு மக்கள் முகம் கொடுக்கின்றனர். எனவே சந்தைக்கு கொண்டு வரப்படும் இனிப்பு பண்டங்கள் மற்றும் உணவுகளின் தரம் தொடர்பில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட வேண்டும். இல்லையெனில் அவற்றால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்த்து கொள்ள முடியாது என இலங்கை மருத்துவ சபையின் தலைவர் விசேட வைத்தியர் சுரந்த பெரேரா தெரிவித்துள்ளார். சமீபத்திய வரலாற்றில் போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவரிடமிருந்து அதிகளவான பணம் நேற்று முன்தினம் மீட்கப்பட்டதாக பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இந்த நிலையில் குறித்த நபரிடமிருந்து 283.3 மில்லியன் ரூபாய் பணம் மீட்கப்பட்டதாக பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அங்கீகரிக்க பரிந்துரைத்துள்ளது. எனினும் குறித்த ஒப்பந்தம் அரசாங்க அமைச்சரவையிலும் நிறைவேற்றப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தங்கள் 3 கட்டமாக நடைபெறும் என குறிப்பிட்டுள்ளது. முதல் கட்டமானது எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை அமலுக்கு வர உள்ளதுடன் அது 6 வாரங்களுக்கு நீடிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் காசாவில் உள்ள பயண கைதிகள் மற்றும் இஸ்ரேலில் உள்ள பாலஸ்தீனிய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இத்துடன் செய்திகளை யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.